அன்பிற்கினிய ஆசிரியர் பெருமக்களை, இந்த உண்ணாவிரத போராட்டத்தை 38 மாவட்ட தலைவர்களிலும் மிக எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தின் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மிக சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தலைமை குழு தோழர்களே, உங்களது கோரிக்கைகளை விளக்கி பேசிய பொறுப்பாளர்களே, இந்த உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைத்து அமர்ந்திருக்கின்ற ஜாக்டோஜியோடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒருவரான மரியாதைக்குரிய தோழர் தியோடர் ராபின்சன் அவர்களே, திரளாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் திரளாக பங்கேற்றுள்ள இருபால் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ்நாடு அரசூழியர் சங்கத்தின் மாவட்ட மையத்தின் சார்பிலும் ஜாக்டோ ஜியோவின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையிலும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, சரித்திரம் சுழலும் போதும், சமுத்திரம் குமுறும் போதும், பசித்தவன் பொங்கும் போதும், புயல் காற்று சீரும் போதும், பறித்தவன் ஆதிக்கத்தை பசித்தவன் எதிர்க்கும் போது பறித்தவன் வென்றதில்லை, மறுப்பவன் வென்றதில்லை என்ற கவிதை செல்வனின் வைர வரிகளுக்கிணங்க இன்றைக்கு மிக உற்சாகமாக இந்த போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, சற்றேறக்குறைய நான் அரசு பணியில் சேர்ந்து 36 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 88ல அரசு பணியில் சேர்ந்தேன். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எந்த அரசும் ஒரு 6 முதலமைச்சரை பார்த்துட்டோம். எந்த முதல்வரும் தாமாக முன்வந்து உங்களுடைய கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள் என்று இதுவரையிலும் 36 வருஷமா தீர்த்ததாக சரித்திரமில்லை. மாறாக ஒட்டுமொத்தமாக அரசூழியர்களும் ஆசிரியர்களும் போராடி போராடி போராடித்தான் இன்று வரைக்கும் நாம் பெற்று வருகிற ஒவ்வொரு உரிமைகளும் சலுகைகளும் பெற்றிருக்கிறோமே தவிர, மாறாக எந்த ஆட்சியாளர்களும் தாமாக முன்வந்து வழங்கியதாக சரித்திரம் இல்லை. நம்ம ஆட்சியாளர்கள் எதிர்கட்சியாக இருக்கிற போது முழுவதுமாக நமக்காகவே இருப்பதாக பேசுவார்கள். நமது வாக்கை பெற்று ஆட்சிக்கு வந்தவுடனேயே நம்ம சுத்தமாக மறந்துடுறாங்க. அதான் இன்றளவும் இன்றைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். எப்பொழுதெல்லாம் அரசூழியர்களும் ஆசிரியர்களும் ஒன்று சேர்ந்து போராட்டம் நடத்துறோமோ அப்பெல்லாம் நாம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை வெற்றி பெற்றதாக தான் சரித்திரம். கடந்த 88 ஆனாலும் சரி, 2003 ஆனாலும் சரி, 2017 ஆனாலும் சரி, ஏன் இன்றைக்கு வைத்திருக்கிற இந்த வருகிற ஜனவரி 30ஆம் தேதி ஜாக்டோ சார்பாக தொடர்கின்ற தொடர் போராட்டங்கள், மாவட்ட தலைவர் மறியல், அடுத்து அரசியல் கட்சி தலைவர்களை சந்திப்பு, மாவட்ட தலைவர்கள் வேலைக்கு ஆயத்த மாநாடுகள், பிப்ரவரி 15 ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம், அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக பிப்ரவரி 6 முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம். தோழர்களே, இந்த போராட்டம் வெற்றிகரமாக நடந்தால் நாம் வைத்திருக்கிற அத்தனை கோரிக்கைகளும் வெற்றி பெறுவது சர்வ நிச்சயம். தோழர்களே, இன்றைக்கு நாம் இந்த போராட்டம் எதுக்காக நடத்திட்டு இருக்கோம்? இன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது அன்றைக்கு நாம் இதே போன்ற அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். போராட்டம் நடத்தும் போது நம்ம இந்த முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருந்த அவரை நம்ம அழைக்க மாட்டோம். ஆளுங்கட்சி நம்மளை கண்டுக்கல. 10 வருஷமாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டத்தை அன்றைக்கு இருந்த 10 ஆண்டுகளாக இருந்த அரசு நமது கோரிக்கைகளை உதாசீனம் செய்த காரணத்தால் நாம் தொடர்ந்து போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். அப்படி போராட்டம் நடத்துகிற போது நாம் அழைக்காமலேயே நமது போராட்டத்துக்கு அரசு ஊழியர்கள் நடத்தினாலும் சரி, ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினாலும் சரி, அல்லது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இணைந்து போராட்டம் நடத்தினாலும் சரி, அந்த இடத்திற்கு தாமாக இன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் வந்துருவார். வந்து என்ன சொல்லுவார் தெரியுங்களா? நீங்க இப்ப போராடுறதே வேஸ்ட், கல்லுல நார் உரிக்க பாக்குறீங்க, நீங்க சொல்றத ஒண்ணு காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, பொறுத்திருங்க, கழகாட்சி வந்துடும், வந்த உடனே உங்க கோரிக்கைகள் எல்லாம் நான் தீர்த்து வச்சிடுறேன், இலவசமாக நம்ம போராட்டத்தில் தேர்தல் பிரச்சாரம் செஞ்சுட்டு போயிடுவார். நாமளும் நினைச்சோம், பார்த்தோம். தேர்தலும் வந்தது, தேர்தல் வாக்குறுதியிலும் நமது கோரிக்கைகள் எல்லாம் இடம்பெற்றது, பரப்புரையிலும் நம்ம கோரிக்கைகளை பேசாத இடமில்லை. ஆனால் இன்றைக்கு அரசு ஊழியர் ஆசிரியர் என்ற வார்த்தை அவர் வாயில் வரமாட்டேங்குது. ஆனால் ஒரு நாளைக்கு 100 முறை பரப்புரையில் பேசுறாரு அரசு ஊழியர்கள் பற்றியும் ஆசிரியர்கள் பற்றியும். இன்னைக்கு மறுக்குது. அப்படி அப்ப நாம பார்த்தோம், என்ன 10 வருஷமா நம்ம பிரச்சனையை யாரும் தீர்க்கலையே, இருந்த ஆட்சியாளர் தீர்க்கலையே, இது நம்ம போட்ட இடத்துக்கு வந்திருக்காரு, தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காரு, பரப்புரையில பேசுறாரு, நிச்சயமாக இவர் முதல்வரானால் நம்ம பிரச்சனையை தீர்த்துருவாங்கன்னு நினைச்சோம். அப்படி நினைச்சுதான் இவரை நாம நம்ம வாக்கு, நம்ம குடும்பத்தில் இருக்கிற வாக்கு, தெரிஞ்ச வாக்கு, தெரியாத வாக்கு, அத்தனை வாக்கையும் இவருக்கு செலுத்தி முதல்வர் ஆக்கணும். இதை நான் சொல்லிங்க, இன்றைக்கு இந்த ஆட்சியில் இருக்கிற மூத்த அமைச்சர் மரியாதைக்குரிய துரைமுருகன் அவர்கள் கவுண்டிங் போது கண் கலங்கி சொன்னார், அரசு ஆசிரியர்கள் இல்லைன்னா இன்னைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, நான் இன்றைக்கு அமைச்சராக இல்லை, அமைச்சர் பதவியேற்று சொன்னார். ஆக 27 சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு ஊழியர் ஆசிரியர்களுடைய சம வாக்கில் வெற்றி பெற்றது என்பதை மறந்துட்டு இருக்காரு. இந்த நிமிடம் 3 ஆண்டுகள் ஆகிறது, சட்டேறக்குறைய 35 ஆண்டுகள் மாதங்கள் முடிந்தும் கூட இன்றைக்கும் இவர் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு இவர் தயாராக இல்லை. 6 மாசம் தான் ஆகுது. கர்நாடகா பாருங்க, அவர் தான் உண்மையான அரசியல்வாதி, உண்மையான அரசியல்வாதி அவர் தான் சித்தராமையா. கொடுத்துட்டாரு இல்ல, தோழர்களே, ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஆனால் இந்த நம்ம மாவட்டத்தை பொறுத்த, நமது தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கடந்த 20 ஆண்டுகளாக இந்த சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று நாம் நடத்துகிற போராட்டத்தினால் தான் எந்த சிக்கலும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. நினைத்தால் இரவோடு இரவாக சிபிஎஸ் ரத்து செய்து அனைவருக்கும் சிபிஎஸ் மாற்ற முடியும். ஏன் என்று சொன்னால் இந்த ஆட்சியாளர் அன்றைக்கு இருந்த செல்வி ஜெயலலிதாவும் சரி, அதற்கு பிறகு இருந்த ஓபிஎஸ் இபிஎஸ் சரி, இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலினும் சரி, பிஎஃப்ஆர்டிஏவில் கையெழுத்திடவில்லை. பிஎஃப்ஆர்டிஏவில் கையெழுத்திடாத காரணத்தால் இந்த நிதி நமது கணக்கு, நமது அரசாங்க கணக்கில் இருக்கிறது. அப்போ எந்த நிமிடம் வேணாலும் சிபிஎஸ் ஜிபிஎஃப் மாற்ற முடியும். ஆனால் தோழர்களே, மற்ற 7 ஸ்டேட்டும் இப்போ சத்தீஸ்கர், ராஜஸ்தான், சண்டிகர், இது போல பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் சிபிஎஸ் ரத்து செஞ்சுட்டு பழைய பென்ஷன் தரேன்னு சொன்ன பிறகு சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த அந்த ஆளுங்கட்சி முதல்வர்கள் சொன்னார். இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் பிஎஃப்ஆர்டிஏ நடத்தின கோழி கூவாது, அது ஒன்றே டிராபிக் தான், அந்த நிதி திருப்பி கொடுக்க முடியாது, அமல்படுத்த முடியாது என்று ஆர்பிஐ, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை விட்டு சொல்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அந்த நிலைமை இல்லை. காரணம், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் நடத்திய தொடர்ச்சியான போராட்டத்தால் பிஎஃப்ஆர்டிஏ இன்னும் கையெழுத்து போடல, அந்த நிதி கவர்மெண்ட் கஜானாவில் இருக்கு. அப்போ ஈஸியாக இது செய்ய முடியும். எப்ப எப்படி செய்ய முடியும்? நம்ம கடந்த காலத்தில் இப்ப பார்த்தோம்னா, இங்க பந்தலில் பார்த்தோம்னா நிறைய சிபிஎஸ் இருக்கிறவங்க நிறைய இருக்கிறதா பாக்குறேன். ஜிபிஎஃப்ல கொஞ்சம் பேர் இருக்கோம். ஆனா நம்ம கொஞ்சம் பேர் என்னன்னா, அப்ப நமக்கு ஜிபிஎஃப் தானே, நம்ம தப்பிச்சிட்டோம். அந்த கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நினைப்போம் பொழப்ப கெடுத்துச்சு பேராண்டேன்னு. கிராமத்துல பழமொழி, நினைப்போம் பொழப்ப கெடுத்துச்சு பேராண்டேன்னு சொல்லுவாங்க. ஜிபிஎஃப், இந்த சிபிஎஸ் ரத்தானாதான் நம்ம பழைய ஜிபிஎஃப், எனக்கு ஜிபிஎஃப் தான். 88 அரசு பணிக்கு வந்துட்டேன், 36 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டேன், எனக்கு ஜிபிஎஃப். ஆனால் இந்த சிபிஎஸ் ரத்தானாதான் என் ஜிபிஎஃப் நினைக்கும். அதை நான் புரிஞ்சிட்டு இருக்கேன். அதனால்தான் இந்த போராட்ட காலத்தில் நான் தீவிரமா இருக்கேன். அப்போ ஏன்னா எப்ப வேணாலும் இந்த சிபிஎஸ் ரத்தாகலன்னா இந்த ஜிபிஎஃப் காணாம போயிடும். ஆக இந்த நம்ம இந்த அரசாணை 243 உங்கள் அரசு ஆசிரியர்களுக்கு, அரசாணை 115 அரசு ஊழியர்களுக்கு. இந்த முதல்வர் வாக்குறுதி என்ன கொடுத்தாரு? நான் கழகாட்சி வந்த உடனே சிபிஎஸ் ரத்து பண்றேன், கழகாட்சி வந்த உடனே காலி பணியிட பூர்த்தி பண்றேன், கழகாட்சி வந்த உடனே கொரோனா காலத்தில் முடக்கப்பட்ட அகவலை பணி சரண்டர் தரேன், கழகாட்சி வந்த உடனே ஊதிய குழு நிலுவைத் தொகை 21 மாசம் தரேன், எல்லாம் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா வேக்கண்ட ஃபில் பண்ணல, ஃபில் பண்ணதுக்கு என்ன பண்ணிருக்காரு? அது தினக்கூலி, மதிப்பூதியம், அவுட் சோர்சிங் நிரந்தரமாக்கணும்னு வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி. ஆனால் இப்ப என்ன சொல்றாரு தெரியுங்களா? இந்த அரசாணை 243, அரசாணை 115 என்ன சொல்றாங்க? அரசாணை 115 ஒட்டுமொத்த அரசு துறையில் இருக்கிற காலி பணிகள் ஏராளம் இருக்கு, அதை பத்தி கவலைப்படல. இருக்கிற சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களை இனி அத்துக்கூலிக்கு அவுட் சோர்சிங் தான் பணி எடுப்பது ஜீவோ, அதான் 115. அதை எதிர்த்து அந்த ஜீவோ கையெழுத்தான உடனே தலைமை செயலக ஊழியர்கள் 2500 பேரும் மதிய உணவு நிலையம் வெளியே வந்து போட்டு வரதுனால இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஜீவோவை அமல்படுத்தல. ஆனா கேப்டன் அவை தலைக்கு மேல கத்தி தொங்குது, அதுல சில மாடிஃபிகேஷன் பண்றாங்களாம். இந்த மோசடியான ஜீவோன்னா இன்னைக்கு கொத்தடிமையாக இருக்கிற நம்ம பிள்ளைங்களாம் படிக்கிறாங்க, நம்ம தம்பி தங்கச்சிங்க படிக்கிறாங்க. எதிர்காலத்தில் அரசு துறையிலோ இல்ல பொதுத்துறையிலோ ஏதாவது வேலை கிடைக்கணும். ஒரு அரசாங்கம் வந்து ஒரு மாடலாக இருக்கணும். அரசு துறையில நல்ல வேலை நல்ல சம்பளம் இருந்தால்தான் தனியார் நிறுவனங்களும் பொதுத்துறை நிறுவனங்களும் நல்ல சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் அரசு துறைகளில் அத்துக்கூலிக்கு பிஏ படிச்சுட்டு எம்எஸ்சி படிச்சுட்டு எம்பிஏ படிச்சுட்டு 12,000க்கு உழைப்ப சுரண்டல் வாங்குறாங்கன்னா அரசு துறையில் இருக்கிற சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களை இன்னும் அத்துக்கூலிக்கு எடுப்பதற்காக தான் அந்த அரசாணை 115. அதே போன்று 243 இன்னைக்கு வெளி பார்த்தோம்னா நமக்கெல்லாம் அப்படியெல்லாம் தோழர்களே, எதிர்காலத்தில் ஆசிரியர் என்பதை ஒழிப்பதற்கான அரசாணையை சூட்சமாக உள்ள பார்க்கணும். அப்போ இந்த அரசாணைகளை ரத்து செய்யணும்னா நம்ம சமரசம் இல்லாத போராட்டம். போராட்டம் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? கடந்த காலத்துல டெல்லியில நடத்துனாங்க போராட்டம். யார் நடத்துனாங்க? ஒரு வருஷம் விவசாயிகள் நடத்திய போராட்டம் மாதிரி நமது கோரிக்கைகளுக்காக சமரசம் இல்லாமல் முழு உறக்கமின்றி தொடர்ச்சியான போராட்டம் நடத்தினால் ரொம்ப சர்வ நிச்சயம் 115 ரத்தாகும், 243 ரத்தாகும். சொன்ன தேர்தல் வாக்குறுதி அத்தனையும் வாங்க முடியும். அப்போ தோழர்களே, இந்த ஆட்சியாளர்கள் இனி இந்த சரியான நேரம் ஒரு போராடும் போதெல்லாம் தொழிற்சங்கம் என்ன பார்ப்பாங்கன்னா அகச்சூழ்நிலை புறச்சூழ்நிலை சரியா இருக்கான்னு பார்ப்பாங்க. அகச்சூழ்நிலை என்பது நம்ம இன்னைக்கு நம்ம ஊழியர்கள் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கோபத்தில் இருக்காங்க. புறச்சூழ்நிலை நமக்கு சாதகமா இருக்கு. என்ன, இன்னைக்கு ஒரு பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கியிருக்கிற சூழ்நிலை. இன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் தமது கட்சியினருக்கு பாரத துணை பிரதமர் கிடைக்கும் கனவு காண்றார். தப்பே இல்லை, தப்பே இல்லை, காணட்டும். ஆனால் இவர் தந்த தேர்தல் கால வாக்குறுதி நிறைவேற்றலைன்னா திரும்பி பார்க்க சொல்றோம். 2003 அன்னைக்கு செல்வி ஜெயலலிதா என்ன செஞ்சாங்க? இதே போன்று அன்னைக்கு செல்வி ஜெயலலிதா 2001 செல்வி ஜெயலலிதா ஆட்சி கொண்டு வந்தது நாம தான். அன்னைக்கு ஏன் கொண்டு வந்தோம்? 96 2000 வரையில் இருந்த கலைஞர் அரசு ஊழியர்களை ஆசிரியருடைய கோரிக்கையை புறக்கணித்த காரணத்தால் செல்வி ஜெயலலிதாவை 2001 நாம் தான் அரியணையாற்றினோம். ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்கள் வாக்கு தபால் வாக்கு செல்வி ஜெயலலிதா கிடைத்தது. ஆனா அவங்க வந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க? இதுக்கு மேல அவங்க என்ன பண்ணாங்க தெரியல. அன்னைக்கு ஒட்டுமொத்த வரி வருவாயில் 2% இருக்கிற அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் 98% வரி வருவாயை செலவிட வேண்டியிருக்கு. ஆனால் 98% மக்களுக்கு 2% தொகையை செலவிடுவதற்கு சிக்கல் சிரமமா இருக்கு. ஆகவே அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சில கசப்பான மருந்துகளை தரவும் பொறுத்துக்கணும் சொல்லி இன்றைக்கு எவ்வளவு மோசமான நிலை. டிஏ பிரிஸ் பண்ணாங்க. 2001 ஆட்சிக்கு வந்த செல்வி ஜெயலலிதா டிஏ பிரிஸ் பண்ணாங்க, போனஸ் கட் பண்ணாங்க, சரண்டர் நிறுத்தினாங்க. கடைசியில ஆட்டை கடத்தி மாட்டு கடத்தி மனுஷன் கடத்த கதையாக ஓய்வு பெறுகிற பொழுது கிடைக்கிற ஓய்வூதிய பலன் அத்தனையும் வெட்டி சுருக்கி பத்திரமா கொடுத்தாங்க. பத்திரமா வச்சுக்கணும், பத்திரத்தை வச்சு நாக்க வச்சு 20 10 வருஷம் கழிச்சு வாங்கிக்கலாமா? அது வந்து யார் உயிரோட ரிட்டைர்மெண்ட் ஆனா ஏதோ கடனை ஏதோ செஞ்சு வச்ச கடனை தீர்ப்போம், இல்ல ஒரு வீட்டை கட்டுவோம், இல்ல பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணுவோம், இதெல்லாம் நாம நினைச்சிட்டு இருந்தா ரிட்டையர்மெண்ட் ஆகி 10 வருஷம் கழிச்சு வாங்கன்னு ஜீவோ வந்தது. அப்பொழுதுதான் அது வந்து தனித்தனியாக போராடிட்டு இருந்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வேற வழி இல்லை என்று சொல்லி 2003 ஜாக்டோஜியோ என்ற பேரமைப்பை உருவாக்கி மிகப்பெரிய வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தணும். நாம ஒரு நாள் தான் நடத்தணும். 10/2 ஜூலை 2 2003, ஜூலை 2 2003 ஒரு நாள் தான் நாம் ஸ்ட்ரைக் பண்ணோம். ரெண்டாவது நாள்ல இருந்து செல்வி ஜெயலலிதா ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சாங்க. யாரெல்லாம் ஜூலை 2 2003 அரசு பணிக்கு பள்ளிக்கூடத்துக்கோ அரசு அலுவலகத்துக்கோ வரவில்லையோ அத்தனை பேர் 1,76,000 பேர் டிஸ்மிஸ். உத்தரவு எஸ்பா டெஸ்பா பார்த்தது, உத்தரவு வந்தது. அதையெல்லாம் எதிர்கொண்டுதான் நாம் தொடர்ந்து நம்ம சொண்டு போல டிஸ்மிஸ் ஆன பிறகு எஸ்பா டெஸ்பா பார்த்து பயப்படல. நீதிமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் போட்டு நடத்தி அத்தனை பேரும் வேலைக்கு வந்தோம். சொன்னார்களே வாழ்த்துறையில வெங்கடேசன் அவரும் 23 நாள் டிஸ்மிஸ் இருந்தவர். அப்புறம் இங்க இருக்கிற ஏழாயிரம் பழைய ஆட்கள் பல பேரு டிஸ்மிஸ் இருக்காங்க 23 நாட்கள். அப்போ நீதிமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் போராடி மீண்டும் பணிக்கு வந்தோம். பணிக்கு வந்த பிறகு பாரத அடுத்து 2003 இதெல்லாம் நடந்தது. 2004 பாராளுமன்ற தேர்தல். சகோதரர்களே, கலைஞர் காலத்திலும் இல்லை, எம்ஜிஆர் காலத்திலும் இல்லை, செல்வி ஜெயலலிதா காலத்தில் 40 எம்பியும் பூஜ்யமான வரலாறு 2004 நாம் நிறைவேற்றி காட்டினோம் 2004. இன்றைய முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலினுக்கு திரும்பி பார்க்க சொல்றோம், திரும்பி பார்க்க சொல்றோம். அவர்களாவது 40 போனாங்க, டெபாசிட் வாங்கினாங்க. நீங்க அரசு ஆசிரியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் 40 டெபாசிட் கூட வாங்க விட மாட்டோம். கோவாவுக்கு வாங்கினாங்களா வாங்கின கடனை திருப்பி கொடுக்க சரியாக இருப்போம். ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, திரும்பி பாருங்க, 2003 திரும்பி பாருங்க. 2003 போராட்டத்தில் டாக்டர் மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் எங்களோடு எஸ்பா டெஸ்பாவில் கைதானார்கள்.
அந்த நன்றி உணர்வோடு பார்க்கிறோம். இன்னும் நம்பிக்கை வச்சிருக்கோம். அதனால்தான் இன்றைக்கு ஒரு தொடர்ச்சியான போராட்டங்கள் வச்சிருக்கோம். இன்னும் காலம் வீண் போகவில்லை. பிப்ரவரி 26 வரையும் வச்சிருக்கோம் டைம். அதுக்குள்ளாக நீங்கள் அழைத்து பேசி ஜாக்டோ அரசு ஊழியர் ஆசிரியர் தலைவர்களை அழைத்து பேசி முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை இன்றைக்கு இந்த டிட்டோஜாக் ஆனாலும் சரி, இல்ல ஜாக்டோ ஆனாலும் சரி, ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலித்து நீங்கள் நிறைவேற்ற முன்வரீர்கள் என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் we don't want any politics. எங்களுக்கு டபுள் கலரோ சிங்கிள் கலரோ ட்ரிபிள் கலரோ அல்ல, மாறாக வயிற்று பிரச்சனை தான், வயிற்று பிரச்சனை தான். அப்போ எங்களுடைய கோரிக்கைகளை எந்த அரசு தீர்க்க முன்வருகிறார்களோ அவர்களுக்கு பார்க்கணும். அவர்களை நாம் கொண்டு வருவோம். அவர்களே, எதிர்காலத்தில் எல்லாம் நாமெல்லாம் சாதி ரீதியாக மத ரீதியாக நம்ம பிரிப்பதற்கு சில ஆட்சியாளர்கள் துடிக்கிறாங்க. அப்போ நாம் அதற்கு இடம் கொடுப்பார்கள். நாம் எல்லாரும் கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கிற அத்தனை பேரும் உழைப்பாளி வர்க்கம், உழைப்பாளி மக்கள் என்ற சிந்தனையோடு ஒரு கொடையின் கீழ் நாம் எல்லாம் ஒரே வர்க்கம், அரசு ஊழியர் ஆசிரியர் இயக்கம் ஜாக்டோ என்ற பெரும் கொடையின் கீழ் நடத்துகிற போராட்டங்களில் சங்க ஏன் தலைவன் சொல்லல, நாங்க இதுல கலந்துக்கல, தயவு செய்து வேண்டாங்க. பென்ஷன் எனக்கு வேணும், எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்டாதான் என் வயிறு தெரியும், எனக்கு பென்ஷன் வேணும், எனக்கு சரண்டர் வேணும், என் புள்ளிக்கு வேலை வேணும், ஒரு நிரந்தரமான சமூக பாதுகாப்பான வேலை வேணும் என்று சொன்னால் நடத்துகிற எப்பெல்லாம் நம்ம அரசு ஆசிரியர்கள் சேர்ந்து நடத்துறோமோ அப்பெல்லாம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் வெற்றி பெற்றதாக சரித்திரம். ஆகவே இப்பொழுது நடத்துகிற இந்த ஜாக்டோ போராட்டமும் நிச்சயமாக வெற்றியோடு திரும்புவோம். அதற்கு நாம் அத்தனை பேரும் ஓரணியாக நின்று வருகிற 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இதே இடத்தில் நடத்துகிற மறியல் போராட்டத்துக்கு காலை 10 மணிக்கெல்லாம் வரணும். மறியல் போராட்டம் வந்துருவோம். 5 50 5000 பேர் மேல நிற்போம். ஆனால் ரோட்ல உட்கார்ந்து காவல்துறை வாகனம் வச்சா நைசா சைஸா அப்படியே ஒதுக்கிறாங்க. தயவு செய்து அப்படி எல்லாம் இல்லாம வருகிற அத்தனை பேரும் காவல்துறை வாகனத்தில் ஏறி ஒரு மண்டபத்தில் அழைக்கும் போது அங்க பதிவு செய்யணும். அங்க போய் நம்ம பேர் பதிவு செய்யணும். அப்போ துறை வாரியாக இனவாரி கேட்டகரி வைஸா அங்க பதிவு பண்ணணும். இத்தனை கலெக்டரேட்ல எத்தனை பேரு, வளர்ச்சித்துறை எத்தனை பேரு, கமர்ஷியல் டாக்ஸ்ல எத்தனை பேரு, தொடக்கப்பள்ளியில எத்தனை பேரு, ஹையர் செகண்டரி எத்தனை பேரு, கேட்டகரி வைஸா எந்த பேரு, ஊரு, அட்ரஸ், எந்த ஸ்கூல்ல வேலை செய்யறோம், எந்த ஆபீஸ்ல வேலை செய்யறோம், உனக்கு என்ன டெசிக்னேஷன் போடுறல. இது இந்த புள்ளி விவரம் தான் நமது கோரிக்கைகளை வலுச்சேர்க்கும். இந்த கணக்கு போட்டியை தான் அரசாங்கம் பயப்படுவாங்க. ஆக தோழர்களே, எதிர்காலத்தில் எந்த மாற்றமும் நாம் எல்லாம் ஒரே இனம், அரசூழியர் ஆசிரியர் வர்க்கம், நாம் எல்லாம் அரசூழியர் ஆசிரியர் வர்க்கம் ஜாக்டோ ஜியோ என்ற பதாகையின் கீழ் வருகிற அந்த போராட்டங்களில் ஜனவரி 30ஆம் தேதி மறியல் போராட்டத்திலும், ஜனவரி 2 5 முதல் 9 வரை தலைவர்கள் பார்க்கிறோம். அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து பொலிட்டிக்கல் அரசியல் ரீதியாக முதல்வருக்கு நெருக்கடி கொடுப்போம். அதற்கப்புறம் பிப்ரவரி 10ஆம் தேதி.